ஒரு ஊரில் அகிலன் அப்படிங்கிற பையன் இருக்கிறான். அவன் ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கும் போது ஒரு பொம்மை பார்க்குறான். அந்த பொம்மை ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாயந்தரம் அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான், அப்பா அப்பா எனக்கு இந்த பொம்மை வாங்கி கொடுங்க, அது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரின்னு அவன் அப்பாவும் வந்து பார்க்குறாரு. பார்த்தா 100 ரூபா போட்டிருந்துச்சு. 100 ரூபாயோட இந்த பொம்மை அப்படின்னு கேட்காரு. ஆமாப்பா அப்படிங்கிறான். சரி கொஞ்சம் பொறுத்துக்கோ நான் வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு அகிலனும் வெயிட் பண்ணிட்டான். டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது பொம்மையை பார்த்துக்கிட்டே இருந்தான். அப்புறம் முடிவு பண்ணுறான், சரி அவன் ஃப்ரெண்டோட கடையில் சின்ன சின்ன உதவி பண்ணி நம்ம பார்ட் டைம் ஜாப் மாதிரி இருக்கலாம், கொஞ்சமாக சம்பளம் வாங்கிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறான். அதே மாதிரி செய்கிறான். ஆனால் அவங்க அப்பா வீட்டில் கேட்கும் போது, என்னடா லேட்டாக வர அப்படின்னு கேட்கும் போது, இல்லைப்பா ஸ்பெஷல் கிளாஸ்ப்பா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். அப்புறம் ரூபாயெல்லாம் சேர்ந்த உடனே அந்த பொம்மையை போய் வாங்கிட்டு வந்துடுறான். கடைக்கு போய் வேலை பார்க்குறதையும் விட்டுடுறான். அப்போ அவங்க அப்பாட்ட சொல்கிறான், டேய் எப்படி இந்த பொம்மையை வாங்கின நீ அப்படின்னு உங்கள் அப்பா கேட்குறாங்க. இல்லைப்பா இது மாதிரி ஃப்ரெண்டோட கடையில் சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணேன், அவங்க கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்தாங்க, அதை நான் சேர்த்து வச்சு வாங்கினேன்ப்பா, உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலப்பா, அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பா சரி இனிமேல் ஆனால் இது மாதிரி பண்ணாத, அப்பாவுக்கு தெரியாமல் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு கண்டித்து விட்டுடுறாரு. இப்போது அவன் அந்த பொம்மையை அவன் கூடயே வச்சுக்கிறான். படிக்கும் போது தூங்கும் போது எப்போவுமே அவன் கூடயே அதை வச்சுக்கிறான். அப்போ ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு உட்காந்து பொம்மை எடுக்கிறான். அந்த பொம்மை குட் மார்னிங் அப்படின்னு சொல்லுது. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். நீ பேசுவியா அப்படின்னு கேட்குறான். ஆ நான் பேசுவேனே அப்படின்னு சொல்லுது அந்த பொம்மை. அப்படியா நீ பேசுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறான் அகிலன். நான் நல்லா பேசுவேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ நல்லா உழைச்சி உன்னோட உழைப்பில் என்னை நீ வாங்கின, அதை மாதிரி டெய்லி ஸ்கூலுக்கு போகிற, டெய்லி நல்லா படிக்கிற, ஹோம்ஒர்க் பண்ணுற, அதனால் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுது அந்த பொம்மை. இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த பொம்மையை எப்பவும் ரொம்ப பக்கத்துலேயே வச்சு நல்லா பார்த்துக்கிட்டுதான். இப்படி போயிட்டுருக்கும் போது அவங்க வீட்டு ஓனரோட பையன் ஆதி, அவனும் இவன் கூட தான் ஸ்கூலில் படிக்கிறான். அப்போது அவன் கேட்குறான், என்னடா அகிலா நீ கொஞ்ச நாளாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அகிலன் சொல்கிறான், ஆமாண்டா நான் ஒரு பொம்மை வாங்கினேனா அது இப்போலாம் பேச ஆரம்பிச்சிருச்சுடா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஆதி சொல்கிறான், என்னது பொம்மை பேசுதா, நான் வந்து பார்க்குறேனே அப்படிங்கிறான். சரி நீ சத்தம் இல்லாமல் ஜன்னலில் வந்து பாருன்ன அப்படின்னு சொல்கிறான் அகிலன்.
ஆதியும் அதுபடியே ஜன்னல் வழியாக போய் பார்க்குறான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த அகிலன் பொம்மையை பார்த்து பேசுகிறான். நான் ஸ்கூல்லேருந்து வந்துட்டேன் அப்படிங்கிறான் அகிலன். உடனே பொம்மை சொல்லுது, வந்துட்டியா, இன்னைக்கு நல்லா படிச்சியா அப்படின்னு கேட்குது. ஆதிக்கு பார்த்தோன்னா ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. அந்த பொம்மை நம்மளுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான். அப்போ அப்பா இதை மாதிரி அகிலன் ஒரு பொம்மை வாங்கியிருக்கிறான், எனக்கு அதே மாதிரி பொம்மை வேணும்ப்பா, அது நல்லா பேசுதுப்பா அப்படிங்கிறான். சரின்னு ஆதியோட அப்பா கடையில் போய் அதே மாதிரி ஒரு பொம்மையை வாங்கிட்டு வந்துடுறாரு. ஆதிக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம். அந்த பொம்மைக்கிட்ட பேசு பேசு அப்படிங்கிறான். அந்த பொம்மை பேசவே மாட்டேங்குது. உடனே அவன் அப்பாட்ட போய், அப்பா அப்பா கடைக்காரர் ஏமாத்திட்டாருப்பா, இந்த பொம்மை பேசவே மாட்டேங்குது, எனக்கு வேற பொம்மை வாங்கித்தாங்கப்பா அப்படின்னு சொல்கிறான். ஆதியோட அப்பா கடைக்காரர்கிட்ட போய் சொல்கிறாரு.
ஏங்க, எங்க பக்கத்து வீட்டு பையனுக்கு பேசுற பொம்மையை கொடுத்துட்டு எங்களுக்கு பேசாத பொம்மையை கொடுத்துட்டீங்க.
அதுக்கு கடைக்காரர் சொல்கிறாரு, என்னங்க ஐயா உங்களுக்கு தெரியாதா, எங்கேயாவது பொம்மை பேசுமாய்யா, சின்ன பசங்க ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க, அதை போய் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, நான் கொடுக்குற பொம்மை எதுவுமே பேசாதியா அப்படின்னு சொல்கிறாரு கடைக்காரர். சரின்னு ஆதியோட அப்பா வந்துடுறாரு. ஆனால் ஆதி விடவே மாட்டேங்கிறான். அதனால் அகிலனோட அப்பாட்ட போய், இந்த மாதிரி என் பையன் ரொம்ப ஆசைப்படுறான், உங்கள் பையனுக்கு தெரியாமல் இந்த பொம்மையை கொஞ்சம் மாற்றி வச்சிடுறீங்களா, உங்கள் பொம்மையை என்கிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் வச்சுருக்க பொம்மையை உங்ககிட்ட கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. அகிலன் அப்பாவும் சரி ஓனராச்சு அப்படின்னு சொல்லி மாற்றி கொடுத்துட்றாரு. இது அகிலனுக்கு தெரியாது. இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து ஆதி பொம்மைக்கிட்ட பேசுகிறான். ஏய் நீ நல்லா பேசுவியாமே, என்கிட்ட பேசு அப்படிங்கிறான். அந்த பொம்மை பேசவே இல்லை. நீ அகிலன்ட்ட பேசுகிறத நான் பார்த்துருக்குறேன், நீ என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறான் ஆதி. அதுக்கு அந்த பொம்மை சொல்லுது, நான் உன்கிட்ட பேச மாட்டேன், ஏன்னா நீ படிக்கவே மாட்டேங்கிற. அகிலன் நல்லா படிப்பான். அகிலன் அவனே உழைச்சி சம்பாதிச்சு அவன் காசுல என்னைய வாங்கினான். நீ உன் அப்பாட்ட தானே சொல்லி வாங்கின. நீ படிக்கவே மாட்டேங்கிற, ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கிற. அகிலன் எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருப்பான், எழுதிட்டே இருப்பான், டெய்லி ஒழுங்காக ஸ்கூலுக்கு போயிடுவான். அதனால தான் அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவன்கிட்ட நான் நல்லா பேசுவேன், உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன். ஆதி ரொம்ப கட்டாயப்படுத்தினதுனால அந்த பொம்மைக்கு ரொம்ப கோவம் வந்து மூக்கை கடிச்சு விட்டுருது. என்னடா இது கடிக்க ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப பயப்படுறான். அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான். அப்பா இந்த பொம்மை என்னை கடிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிறான்.
எதுக்குடா உன்னை இந்த பொம்மை கடிக்குது?
இல்லைப்பா நான் படிக்கலன்னு சொல்லிட்டு அது கடிக்குதுப்பா அப்படிங்கிறான் ஆதி. அப்போ அவர் அப்பா நினைக்காரு, அப்போ இந்த பொம்மை இருந்தால் நம்ம பையன் ஒழுங்காக படிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு
சரி, அப்ப நீ பாட்டுக்கு பாடி, உன்னை அது கடிக்காதுப்பா
அப்படின்னு சொல்கிறாரு ஆதியோட அப்பா. மறுநாள் ஆதி என்ன பண்ணுறான், அந்த பொம்மையோட வாயை கட்டி வச்சிடுறான். இன்றைக்கி நீ எப்படி கடிப்பான்னு பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கிடுறான். ஆனால் அவர் அப்பா அந்த ரூமுக்கு வந்து பார்க்காரு, பொம்மைக்கு வாய் கட்டி இருந்துச்சு. அதை கட்டணை எடுத்து விட்டுட்டு ஆதி பக்கத்தில் பொம்மையை வச்சுட்டு போயிடுறாரு. இப்போ அந்த பொம்மை நினைக்கிது, என்னையவா நீ கட்டி போட்ட, இரு இரு நான் என்ன பண்ணுறேன் பாரு. நல்லா கடிச்சு விட்டுருது அந்த பொம்மை. இப்போ ஆதி அழுதுகிட்டே அவங்க அப்பாட்ட வந்து கேட்குறான், அப்பா யாருப்பா பொம்மையோட வாய் கட்ட அவுத்து விட்டது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் அப்பா சொல்கிறாரு,
நான் தான்ப்பா அவுத்து விட்டேன். இப்போ அது உன் பக்கத்துல தானே இருக்கும், அது பாட்டுக்கு ஓரமா இருந்துச்சா, அதனால கட்டணா அவுத்து விட்டு உன் பக்கத்துல உட்கார வச்சிருந்தேன்ப்பா.
இந்த பொம்மை சும்மா இருந்தாலும் நம்ம அப்பா சும்மா இருக்க மாட்டாங்க போலயே அப்படின்னு நினச்சிட்டு ஆதி இப்போ ஒழுங்காக படிக்க ஆரம்பிக்கிறான். இப்போது அந்த பொம்மை வந்து அவன் தோளில் தட்டி கொடுக்குது. அது சொல்லுது, ஆதி இப்போது எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ இப்போ ஒழுங்காக படிக்கிற, ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிற, குட் பாயாக இருக்கிற. இந்த பொம்மை சொன்னதை கேட்டோன்னா ஆதிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவன் இன்னும் கொஞ்சம் நல்லா படித்தான், எல்லா எக்ஸாம்லேயுமே ஃபஸ்ட்டு வந்தான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் அகிலனோட அப்பாட்ட போய் சொல்கிறாரு.
என் பையன் ஒழுங்காவே படிக்கவே மாட்டான், பாஸ் மார்க் கூட வாங்க மாட்டான். ஆனா நான் கேட்டேங்கிறதுக்காக நீங்க அந்த பொம்மையை கொடுத்து இப்போ என் பையன் ரொம்ப நல்லா படிக்கிறான், ஃபர்ஸ்ட் மார்க் கூட வாங்குறான். இனிமேல் நீங்க வாடகைலாம் எதுவுமே கொடுக்க வேண்டாம். என் பையன் இந்த அளவுக்கு நல்லா வர்றதுக்கு நீங்க ஒரு முக்கியமான காரணம். உங்களுக்கு நன்றி சொல்ல தான் வந்தேன்.
அகிலனோட அப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போது ஆதி நல்லா படித்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குற அளவுக்கு நல்லா முன்னேறிடுறான்.